தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். தமிழ் நெஞ்சங்களே, நான் இந்த சேனல் தொடங்கினது வந்து யாரையும் நம்பி நான் தொடங்கலை. என் தமிழ் தொப்புள் கொடி உறவுகளை நம்பி அவங்க யார்ட்டையும் ஏமாறக்கூடாதுன்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் நான் இந்த சேனலுக்கு வந்தேன். அதுக்கு முன்னே நான் வந்து ஒரு பார்வையாளராக தான் இருந்தேன். நான் பல முறை பதிவு பண்ணியிருக்கேன். இதை ஏன் நான் உங்கள்கிட்ட திரும்ப சொல்கிறேன்னா, ஒரு லேடி வந்துட்டு சொல்லியிருக்காங்க, அவங்களுக்காக தான் சேனல் திறந்து அவங்கள இது பண்ணுறதுக்காக தான் நான் அந்த சேனலை திறந்தேன் சொல்லி அதுக்கு என்னென்னமோ உதாரணம் காட்டியிருக்காங்க. அவங்க அந்த அளவுக்குலாம் வேர்த் இல்லை. அவங்க பேர் பேர்னிங் சிஸ்டர். ஓகேயா? ஓகே. அவங்க அந்த அளவுக்குலாம் வேர்த் இல்லை. அவங்க அது அவங்களுக்கே தெரியும். ஏன்னா வந்துட்டு ஒரு சில வாரங்கள் முன்னே வந்துட்டு நான் வந்துட்டு இந்த குரல் சிஸ்டத்தை நான் கேட்டிருந்தேன், என்னோடய பதிவை நீங்கள் போடுங்க. எனக்கு அந்த எண்ணம் இல்லை. ஆனால் நாளாக நாளாக ஒரு கூட்டங்களோட அநியாயம் வந்து அல் எல்லை மீறி போகும்போது நான் அவங்களுக்காக போட்டேன், அவங்கள எதிர்த்து நான் போட்டேன். அதுக்கு பிறகு ஒரு மூணாவது நாலாவது பதிவு வந்துட்டு இவங்களை இவங்க வந்துட்டு அந்த ஆட்டத்துக்காக நம்ம போட்டோம். அதுவும் பணிவான ஒரு இதை தான் போட்டிருந்தோம். பணிவான ஒரு பதிவு தான் நான் போட்டிருந்தேன். அதில் நான் சொல்லியிருந்தேன், இந்த நீங்கள் பண்ண சேட்டை, நீங்கள் பண்ண அந்த பதிவு வந்து உங்கள் உங்கள் புருஷன் உங்கள் பிள்ளைங்கிட்ட போட்டு கேட்டாலும் அவங்களே சொல்லுவாங்கன்னு. ஆனால் அவரோட அவரோட ஹஸ்பண்ட் வந்திருந்தார். நேற்று அவர் ஒரு ஸ்பீச் கொடுத்துருந்தாரு. ரொம்ப நன்றி அண்ணா, ரொம்ப நன்றி, நீங்கள் சொன்னதுக்காக வந்தீங்க. அதில் நீங்கள் சொல்லியிருந்தீங்க, என் மனைவி எல்லாம் ரொம்ப கணக்காக தான் பேசியிருக்காங்க, நாங்கள் அவரோட பதிவெல்லாம் பார்ப்போன்னு. போன வாட்டி அப்படி தான் நீங்கள் வந்தீங்க. உங்கள் மனைவி செஞ்ச அட்டூழியத்துக்கே நீங்கள் வந்து பதில் கொடுத்தீங்க. அதில் மன்னிப்பும் கேட்டிருந்தீங்க. உங்கள் மனைவி மன்னிப்பு கேட்டிருந்தாங்க. சரியா, என் வேலைக்காரி தவறாக இது பண்ணிட்டாங்க, எங்கள் வீட்டு வேலைக்காரி அப்படின்னு என்னென்னமோ கதையை சொன்னீங்க, உருட்டுனீங்க. ஓகே, பிரச்சனை இல்லை. தப்பு வந்து மனித இயல்பு தான். ஓகேயா, யாரும் உங்களை வந்து இதுன்னு சொல்ல. ஓகே, அது பரவாயில்ல, நடந்துச்சு நடந்துச்சு. ஆனால் திரும்ப வந்து நீங்கள் திருத்திக்கணுமா இல்லையா, ஒழுங்காக பேசணுமா இல்லையா? ஒரு ஒருத்தவங்க நல்லா ஓடி இருக்கிற ஒரு சேனலில் போயிட்டு நீங்கள் வந்து அத்துமீறி நுழைஞ்சி அந்த குழப்பத்தை உண்டு பண்ணி என்னென்னமோ செஞ்சீங்க. சரியா, அதெல்லாம் நீ சொல்லியாச்சு, அது திரும்ப பேசுறதுல அர்த்தம் இல்லை. ஓகே, முழுக்க முழுக்க உங்கள் மனைவி மேலே தப்பு. ஆனால் நீங்கள் அதை வந்துட்டு வேறு மாதிரி கொண்டு போனீங்க. ஸோ எந்த லெவலுக்கு நீங்கள் பார்க்கணுனாலும் நீங்கள் பார்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. யாரும் பயந்துக்கிட்டு வ நான் வந்திருந்தேன்னா பத்தோட பதினொன்னா நானும் ஒரு கொமெண்ட்ஸை போட்டுக்கிட்டு கொமெண்ட்ஸில் அப்படியே இது பண்ணிக்கிட்டு நானும் இது பண்ணியிருப்பேன். ஆனால் நான் அதுக்கு வரல. ஓகே, நான் வந்தது வந்துட்டு என் மக்களுக்கு தெரியும். ஓகே, இன்றைக்கி எனக்கு வந்துட்டு குறைவான ஆள் இருந்தாலும் அவங்களுக்கு தெரியும் நான் எதையும் சம்பாதிக்கவும் இங்கே வரல. என் மக்கள் ஏமாறக்கூடாதுக்காக தான் நான் வந்து இங்கே இது கூட பண்ணியிருக்கேன். உங்கள் மனைவிக்காக, பேர்னிங் சிஸ்டர் ஹஸ்பண்ட், உங்கள் உங்கள் உங்களுக்கு தான் சொல்கிறேன், உங்கள் மனைவிக்காக உங்கள் மனைவிகளை வந்து கழுவி கழுவி ஊற்றுனாங்க. நான் வந்துட்டு அதுக்காக குரல் கொடுத்தேன். அன்னைக்கு அவங்க நன்றி சொன்னாங்க. அப்படி நன்றி சொன்னவங்க இன்னைக்கு வந்துட்டு நான் வந்துட்டு அவங்க உள்ள குறைய தட்டி கேட்கும்போது தெருநாயின்றாங்க.
இது எந்த வகையில் நியாயம் நீங்கள் சொல்லுங்களேன். நம்ம ரோட்டில் போகும்போது நம்மளாம் வெறி நாய் இதை என்ன தெரு நாய் என்னமோ சொன்னாங்க, கடிக்க வந்து வந்துச்சுன்னா அந்த மாதிரி நினச்சிட்டு போக வேண்டியதானே. உண்மையாக சொல்லப்போனால் உங்களை நீங்களே தெரு நாயின்னு காட்டிக்கிட்டீங்க. இதை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் தெரியும் நீங்கள் தான் அந்த தெரு நாயின்னு. ஸோ ஒரு ஒரு வார்த்தை வருது உங்கள்கிட்ட இருந்தே வருது. அடுத்து வந்து நீங்கள் சொன்னீங்க என்னை மிரட்டுறாரு அவ இது பண்ணியிருக்காருன்னு. நீங்கள் நல்லா படிச்சு பாருங்க, நான் உங்களை மிரட்டுனானே மிரட்டுனேன்னா எப்படின்னு அப்படி நீங்கள் நினச்சிங்கன்னா அப்படியே வச்சுக்கோங்க. அடுத்து நீங்கள் சொன்னீங்க டத்தோ சாமி வேல் சாமியோர் அவர்கிட்ட போய் கேட்கணும். அப்படி கேட்க வேண்டிய அவசியம் எதுவும் எனக்கு எதுவுமே இல்லை. ஓகே, நான் உங்கள்கிட்ட பிச்சை கேட்டு வரல. ஏன்னா நீங்கள் பெரிய தர்மகர்த்தான்னு எனக்கு தெரியும். தர்மத்துக்கு பேர் போன ஒரு பெரிய பெண்மணின்னு எனக்கு தெரியும். அதனால் அவசியம் எனக்கு இல்லை. மலேசியாவில் இருந்தால் டத்து, இந்தியாவில் இங்கிலாந்தில் இருந்தால் சார். ஏன்னா இந்த மாதிரி பட்டம் போட்டு பே போட்டு பேசினா நாங்கள்லாம் பயந்துருவோம். ஏன்னா அவனுங்களாம் பெரிய லெவலில் இருக்காங்க அப்படின்னு. உயிரும் உடம்பும் வந்துட்டு அது எந்த நேரத்தில் எப்படி போகும்னு நமக்கு தெரியாது. ஸோ அதனால கணக்காக பேசுங்க. ஓகேயா? நீங்கள் வந்துட்டு எல்லாமே பேசணும்னு நினச்சி பேசிட்டு இருக்காதீங்க. உங்களோட வண்டவாளம்லாம் நேற்று உங்கள் சேனல்லே தெரிஞ்சிச்சு. எத்தனையோ பேர் பார்த்துட்டானுங்க, எத்தனையோ பேர் உங்கள் மூஞ்சில் காரி துப்ப போகிறானுங்க. அன்னைக்கு உங்களுக்கு தெரியும். இப்போயே உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இதை மறைக்கிறதுக்காக நீங்கள் வந்துட்டு வேற என்னென்னமோ போட்டுக்கிட்டு இருக்கீங்க. சரியா? என்ன வேணாலும் போட்டுக்கோங்க. என்னை பற்றி போட்டிருந்தீங்க, வெயிட்டுனா உன் மேலே என்ன மாதிரியான ஆக்ஷன் எடுக்கிறேன் என்னென்னமோ மிரட்டி போட்டிருந்தீங்க. சரியா? அதெல்லாம் அழிச்சிட்டீங்க. ஏன் அழிச்சிங்க? அதை நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கேன். சரியா? நீங்கள் என்னென்ன பேசுனீங்க என்ன உங்களுக்கு வந்துட்டு பதிலடி கொடுக்கறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது. மரியாதைக்குரிய லிஸ்ட்டில் நீங்கள் இருந்தீங்க, இன்றைக்கி அது போச்சு. சரியா? நல்லதை சொல்ல வந்ததுக்கே நீங்கள் வந்து தெருநாயின்றீங்க. அடுத்து வந்துட்டு இந்த டெலிகிராம் பற்றி சொன்னீங்க. ஃபோன் நம்பரை கொடுத்து அவங்க எனக்கு ஃபோன் பண்ணல, அதுக்கு ஒரு தனி ஆளை வச்சுருந்தீங்க. அவர் பேர் எனக்கு தெரில, ஆனந்த என்னமோ வரும், எனக்கு அது ஞாபகம் இல்லை. ஓகே, அவர் தான் இதெல்லாம் பண்ணியிருக்காரு வந்திருக்காருன்னு. நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்குறேன். நீங்கள் ரொம்ப அறிவாளி தானே, ரொம்ப தெரிஞ்சவங்க தானே, உங்களுக்கு எல்லா அனுபவம் இருக்குது, எல்லாருக்கும் மனநல ஆலோசனை கொடுக்குறீங்க. நான் நினைக்கிறேன் உங்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது, உங்களுக்குள்ள ஏதோ பிரச்சனை இருக்குது, அதை நீங்கள் தீர்த்து வைங்க. அதை தீர்த்துட்டு அப்புறம் நீங்கள் பேச வாங்க. எழுதி எழுதி பேசுகிறதும் எழுதி கொடுத்தவங்ககிட்ட வச்சு படிக்கிறதும் வந்துட்டு ஒரு பெரிய விஷயம் இல்லை. சரியா? ஏன் நீங்கள் நேராக, நீங்கள் ரொம்ப நல்லவங்க தானே, ரொம்ப அறிவாளி தானே, ஏன் நீங்கள் இன்னொருத்தரை வச்சு அவர்கிட்ட அவர் மூலியமாக நீங்கள் அவங்ககிட்ட அந்த குரல்ன்றவங்ககிட்ட பேச போகணும்? நேரடியாக அவங்களோட டெலிகிராம் இது இருக்குது, நீங்கள் நேரடியாக அவங்ககிட்ட பேசலாமே. ஸோ இதில் இதுலேருந்து தெரியுதுல்ல, நீங்கள் வந்து ஆளை வச்சு செட் பண்ணி நீங்கள் ஏதோ ஒன்று செய்கிறீங்க, இது நல்லா தெரியுது. வந்து உங்களோட அந்த புத்தி தெரியுமா, அது ஆட்டோமேட்டிக்காக வருது. நீங்களாக கட்டுப்படுத்த நினச்சாலும் உங்கள்கிட்ட இருந்த அந்த குரூர புத்தி அது வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மனசுலேருந்து வெளியாகுது. சரியா?
அது வந்துட்டு நீங்களே பார்த்துக்கோங்க எப்படி எதுன்னு. அது உங்களோட எதிர்காலத்தை கண்டிப்பாக வேறு மாதிரி வேறு பாதை கொண்டு போயிடும். கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு உங்கள் இன்னொரு மூணு ச சகோதரிகளை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ரொம்ப தாங்கி பிடிக்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க. எல்லாருமே நல்லவங்க தான். ஆனால் எல்லாத்துக்கிட்டையும் நல்லவங்க மாதிரி நீங்கள் போக முடியாது. உங்கள் புத்தியை அடுத்து அந்த சகோதரிகிட்டையும் நீங்கள் காட்டுவீங்க. யார் உங்கள்கிட்ட நெருக்கமாக இருக்காங்களோ அவங்ககிட்ட நீங்கள் காட்டுவீங்க. அதோட உங்களை கழுவி உங்களை கேவலமாக பேசினாங்களே, உங்களை வந்துட்டு எப்படி பேசினாங்க உங்களை, அவங்கள நேற்று வந்து ரொம்ப மரியாதையாக அவங்களுக்கு thank பண்ணியிருக்கீங்க. ஆலி சிஸ்டர் thank you. இதுலேருந்தே உங்களுக்கு தெரியுது நீங்கள் வந்துட்டு எந்த அளவுக்கு. அதை நான் சொல்கிறத விட இந்த தமிழ் நெஞ்சங்கள் சொல்லுவாங்க, அவங்களுக்கு எல்லாமே தெரியும். சரியா? நீங்கள் எப்படி சரி நேற்று வந்துட்டு நிறைய விஷயங்கள் வந்தது. ஓகே, அந்த உங்களோட கொமெண்ட்ஸில் நீங்கள் அப்பயும் உங்களுக்கு எத்தனை கேள்விகள் வந்து உங்களை தொலைச்சிச்சு. ம் உங்களால் பதில் சொல்ல முடிஞ்சா? அழகாக நவுந்தீங்க. அதை பற்றி நான் பேச விரும்பலை, அதை பற்றி ப இது பண்ண விரும்பலை, அது பண்ண விரும்பலைன்னு. உங்களை பற்றி பேசினா நிறைய விஷயங்கள் பேசலாம். ஆனால் வந்துட்டு எனக்கு நீங்கள் தாக்கிட்டே இல்லை, நீங்கள் அந்த வேர்த்தே இல்லை ஒன்றாவது. சரியா? நான் உங்களுக்கு நல்லது செய்ய தான் வந்தேன், நான் எடுத்து சொல்ல தான் வந்தேன். அதை வந்துட்டு கொஞ்சம் ஆஷா போயிருக்கலாம். அது அது வந்து எனக்கு தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் நான் நியாயமாக தான் சொல்லியிருக்கேன். சரியா? ஆனால் நீங்கள் வியூஸ்க்காக நீங்கள் வந்துட்டு போடுற தப்பு கணக்கெல்லாம் வந்துட்டு அடிபட்டு நிறைய விஷயங்கள் அடிபட்டு போயிருச்சு உங்களுக்கு. நீங்களே உட்காந்து யோசிச்சா உங்களுக்கு தெரியும். நேற்று நடந்த உங்களோட சேனலில் நடந்த விஷயத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நீங்கள் எப்படிப்பட்டவங்க, என்னென்ன தப்பு செஞ்சுருக்கீங்க எல்லாமே தெரியும். ஆனால் இதுக்கு மேலே தெரிஞ்சுக்காம எனக்கு அவனை தெரியும் இவனை தெரியும், நீங்கள் ஆள் பலத்தை வச்சு பேசினாலும் சரி, அரசியல் பலத்தை வச்சு பேசினாலும் சரி, என்ன மாதிரி இதாக இருந்தாலும் அதை சந்திக்க நான் தயாராக தான் இருக்கேன். சரியா? அதே நேரத்தில் நீங்கள் ஒழுங்காக இருந்தீங்கன்னா உங்களுக்காக வந்துட்டு குரல் கொடுக்கவும் நான் தயங்க மாட்டேன். சரியா? நான் நான் வந்துட்டு எனக்கு எனக்கும் உங்களுக்கும் எந்த ஒரு பகையும் இல்லை. ஆனால் நீங்கள் நடந்துக்கிட்ட முறை வந்து தப்பு தப்பு தப்பு. அதை நீங்கள் திருத்திக்கோங்க. ஓகே, நல்லது சொல்ல வந்தவங்களை தெருநாய் சொன்னீங்கன்னா அது நீங்கள் தான். திரும்பவும் நான் சொல்கிறேன், நீங்களே உங்களை தெருநாய் சொல்லிக்கிட்டீங்க. அதனால் உங்களுக்கு என்னோடய பாராட்டுக்கள்.